கொடுக்கக்கூடிய மனம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம். சில மந்திரங்கள் சொன்னால் சில மாற்றங்கள் ஏற்படும். சில இறைவனை சில விஷயங்களாக நாம் வழிபாடு செய்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது என்ன சொல்லலாம், என்ன தெரிஞ்சுக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த காலகட்டம் ஒரு புதிய அற்புதமான விஷயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எங்களுக்கு ஒரு விடிவை கொடு அப்படின்னு காத்திருக்கும் கும்பத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதி ஒரு அற்புதமான மாற்றம், ஒரு மிராக்கலான விஷயங்கள் நடக்கப் போகுது. அது எப்படிப்பட்ட மிராக்கல்னா, முதல்ல நம்மளுடைய தொழில் நேரத்தை மாற்றிக்கொள்வதற்கான முதல் விஷயம் நடக்கும். ஒரு நேர காலத்தை பிஸ்னஸில், வேலையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம். பயண நேரங்களாக இருக்கட்டும், வேலை பார்க்குற நேரமாக இருக்கட்டும், சாப்பிட்ற நேரமாக இருக்கட்டும், தூங்குற நேரமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டை போட போகிறீங்க. ரெண்டாவது, யாருடைய பழக்கத்தை கட் பண்ணணும், யாருடைய பழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற முடிவையும் எடுக்க போகிறீங்க. மூணாவது, சில கான்டாக்டை இப்போ நம்ம அதிகப்படுத்திக்கணுங்கிற எண்ணம் வரும். தன்னைத்தானே நம்பி இனிமேல் வாழணும், இன்னொருத்தவங்களை நம்ப வேண்டாங்கிற முடிவும் இந்த கும்பராசி இப்போ எடுக்க போகிறீங்க. இப்படி சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய பாதை பிறக்கப் போகிறது. நாம் இழந்த விஷயத்தை பெறப்போகிறோம், மறுக்கப்பட்ட விஷயங்கள் கிடைக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம மிஸ் பண்ண ஒரு விஷயத்தை மீண்டும் அடைய போகிறோம். சொல்லுவாங்க, பாதை தவறியவர்களுக்கு ஆண்டவன் புதிய பாதையை காட்டுகிறான். இதுதான் உங்களுடைய நேரம். பாதை தவறியவர்களுக்கு ஆண்டவன் புதிய பாதையை காட்டுகிறான். அப்ப அந்த புதிய பாதையை காட்டுகிறான். Don't feel. இந்த பாதை தவறிட்டு அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கேயே முதல்ல உங்களுக்கு என்னென்னா பலம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். பாதை க உங்களுக்கு வந்து கிடைக்கும் போது பலம் கிடைக்குது. இப்போ பாதை தவறியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக நீங்கள் ஏதாவது இறைவன்கிட்ட வேண்டிக்கிங்க. இந்த ஆண்டவன் என்ன பண்ணுவான்னா, எழுத்துப்பூர்வமாக இப்போ நீங்கள் எழுதி வேண்டிக்கிட்டீங்கன்னா அது சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா ஒரு புதிய பாதையே ஆண்டவன் காட்ட போகிறான். புரியுதுங்களா? பாதையே ஆண்டவன் காட்ட போகிறான். அப்போ இந்த காட்டக்கூடிய இந்த ஆண்டவனுடைய அற்புதம் நமக்கு தெரிய போகிறது.
இப்போ ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தால் அது தீரும். நம்ம ஒரு வெளி உலகத்தில் போய் ஒரு இடமாற்றத்தை சந்தித்து இனிமேல் வாழ்க்கையை மாற்றிக்கணுங்கிற எண்ணம் தோணும். யாரையும் நம்ப வேண்டாம், நமக்கு நாமளே நமக்கு ஒரு முயற்சி பண்ணுவோங்கிற முடிவுக்கு வரும். இறுதி முயற்சியாக எடுப்போங்கிற எண்ணமும் வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கும்பராசிக்கு இனிமேல்லாம் பேசி பலனில்லை, ஒதுங்கி வாழ்வோங்கிற எண்ணமும் உருவாகும். இன்னும் ஓப்பனாகவே அதான் சொல்கிறேன். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பதினாறு செல்வத்தையும் இந்த கும்பராசிக்கு பரிபூர்ணமாக அபிராமி தந்தருள்வாள். இப்படி சில மாறுபட்ட எண்ணங்களோடு புதிய வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் போடக்கூடிய இந்த கும்பத்திற்கு இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவு, இருபத்தி ஆறு துவக்கம், நிச்சயம் இதை நடத்துவோம், இனிமேல்லாம் பொறுக்க வேண்டாங்கிற முடிவு வரப்போகுது. அந்த முடிவுக்கு தயாராயிருங்க. அப்போ ஏதாவது நட்டமாயிடுமா சாமி? சத்தியமாக நட்டமாகாது. ஏதாவது கெட்டு போயிடுவோமா? வாய்ப்பு இல்லை. ஏதாவது வீணாக போயிடுவோமா? வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஏறத்தாழ எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம். ஏறத்தாழ எல்லாமே சோழியை முடிச்சு விட்டாங்க. நம்ம லைஃப்பில் வந்து எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அம்புட்டியும் நடத்தி விட்டாங்க. நமக்காக நம்ம வாழ்ந்தோமோ இல்லையோ, நம்ம மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து நம்ம ஆசையெல்லாம் துறந்து நம்ம முகவரியை நாம் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கோன்னு சொன்னால் கும்பத்துக்கு இது உண்மை. எத்தனை பேர் இது உண்மை நீங்கள் நம்புவீங்க சொல்லுங்கள்? எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முகவரியை தொலைச்சிட்டீங்க? முகவரினா வீட்டு அட்ரஸ் இல்லை. நான் எதுக்கு பிறந்தேன்னு எனக்கே தெரியாமல் போயிட்டு சார். நான் எதுக்கு பிறந்தேன்னு எனக்கு தெரியாமல் போயிட்டு சார். இதுதான் முகவரியை தொலைக்கிறது சார். நான் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு செய்கிறேன் சார், ஏதாவது ஆசைப்பட்டு சொல்கிறேன் சார், ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க சார். சரி, வெளியில தான் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவனே ரிஜெக்ட் பண்ணிடுறான் சார். சொந்தக்காரன் ரிஜெக்ட் பண்ணிடுறான் சார். உறவுக்காரன் ரிஜெக்ட் பண்ணிடுறான் சார். கூட பர பிறந்தவன் ரிஜெக்ட் பண்ணுறான் சார். எனக்கு பிறந்தது ரிஜெக்ட் பண்ணுது சார். இப்படி சொல்லுவாங்க. நிறைய ரிஜெக்ட் லிஸ்ட்டில் வந்து கும்பராசி ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துடுது. ரிஜெக்ட் பண்ணுறார்கள். இந்த ப டாப் ஃபைவ் ராசி அப்படின்னா அது முதல் இடத்துல கும்பம் வருது. இதை பற்றி நான் ஒரு வீடியோ விரைவில் போடுறேன், அதை பாருங்கள் அவசியமாக. அதில் ரொம்ப ப்ராக்டிக்கலாக சில விஷயத்த சொல்லியிருப்பேன். இந்த ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லியிருப்பேன். அப்போ பல ரிஜெக்டை பார்த்துக்கிட்டே வரும். ஒரு ரிஜெக்ட் ரெண்டு ரிஜெக்ட்லாம் இல்லை, பிறந்ததுலேருந்தே ரிஜெக்ட்டு. ஆ கரெக்டு தான் இல்லையா?
ஆனாலும் கடவுள் ரிஜெக்ட் பண்ணலை. கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, இல்லை இரு இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு, இன்னும் ரெண்டு மூணு வேலை இருக்குது, ஒன்றே வச்சு நான் பார்க்கணும் அப்படின்னு கடவுள் நம்மளை பயன்படுத்திக்கிறார். கடவுள் கூட கும்பராசியை பயன்படுத்திக்கிறாருன்னா அதான் உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி இருபத்தி ஆறு துவக்கத்தில் அந்த ஆண்டவன் அவனுக்கே ஒரு அலுப்பு தட்டி அவனே ஒரு வருத்தப்பட்டு இவனை கொடுத்துருவோம் போ அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறான். அதனால் என்னென்னா, இப்போதைக்கு இடம் மாற்றங்கள் நடக்கும், வேலை மாற்றங்கள் நடக்கும். தன்னுடைய வீழ்ச்சியை தனக்கு என்ன காரணத்தினால வீழ்ச்சி வந்ததுன்றத உங்கள் ஜாதகம் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நீ இதையினால் தான் ஒரு விஷயத்தை இழந்திருக்கிற, இதனால தான் நீ வந்து இந்த விஷயம் உனக்கு கிடைக்கல, இப்போ நீ இதைப்படி யோசி, உனக்கு அது நடக்கும்னு உங்கள் அஸ்ட்ராலஜி வேலை செய்யும், ஜாதக கட்டம் வேலை செய்யும். அப்போ உங்களோட கிரக நிலைகள்ல உங்கள் பிறப்பு அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு துவக்கம் கும்பராசிக்காரர்களில் விடுபட்ட விஷயங்கள் நடக்க போகுது. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் உடனே நடக்கும்? இந்த பேச்செல்லாம் வேண்டாம், எனக்கு உடனே மேட்ருக்கு வாங்க. நான் ஏதாவது ஒன்று பண்ணாதான், ஏன்னா எனக்கு இனிமேல் எனக்கு வந்து ரொம்ப மொழி பிதி விழி பிதுங்கி நிற்கிறேன், மூச்சு முட்டுது, முடியல. சொல்லுவாங்க சார் தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட என்ன வருது சார், ஆனால் எந்த வழியில் பண்ணுறதுன்னு தெரியல, பயமாக இருக்குது சார் அப்படின்போம். ஊரை விட்டு போயிடலான்னு தோணுது சார், சன்னியாசத்துக்கு போயிடலான்னு தோணுது சார், ஆனால் பட் வந்து போனதில் எனக்கு விருப்பம் இல்லை சார். ஏன் போகணும், நான் ஏன் போகணும் அப்படி தோணுது சார் அப்படின்னு. இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த இருபத்தஞ்சி முடிவு இருபத்தாறு துவக்கம் நல்லதாக நடக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று சொல்லித்தரேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு சிக்ஸ்டீன் பதினாறு நிமிஷத்தை ஒதுக்கணும். நீங்கள் எட்டு ரெண்டு எட்டு நிமிஷத்தை ஒதுக்கணும், டூ எயிட் மினிட்ஸ். இப்போ என்ன பண்ணணும்? டெய்லி கார்த்தால விநாயக பெருமான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிள்ளையார் கோயிலுக்கு போங்க, இல்லை பிள்ளையார் உங்கள் வீட்டில் பிள்ளையார் சின்னதாக விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, ஒரு அபிஷேகத்தை பண்ணுங்க பிள்ளையாருக்கு, ஒரு சந்தன குங்குமத்தை வைங்க, தூப தீபத்தை காட்டுங்க, ஒரு தர்பப்புல் பாயை போட்டு உட்காந்துங்க, பிள்ளையார் அப்போ நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து பிள்ளையார் அப்பாவை நினச்சி ஒரு எட்டு நிமிஷம் கார்த்தால, சாயந்தரம் ஒரு எட்டு நிமிஷம், தூங்குறதுக்கு எட்டு நிமிஷம், முன் தூங்குறதுக்கு முன்னாடி எட்டு நிமிஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி இருபத்தி ஆறில் எனக்கு இதெல்லாம் நடக்கணும், அவசியம் நடந்தாகணும், என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு பிள்ளையார்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சியே தீரணும், எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், எனக்கு இந்த குழந்தை பிறந்தது, ஏதோ ஒரு மூணு விஷயம்.
இதுக்கு மேலே நமக்கு க பாயிண்ட் கிடையாது, அவ்வளோதான். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீங்கள் பண்ணுங்க என் பிள்ளைகளா. சாட்சாத் அந்த ஆண்டவன் இப்போதைக்கு மனம் இறங்கி உங்களுக்கு செய்ய போகிறார். அந்த பிள்ளையாரப்பன் செய்ய போகிறார். உங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயில் இப்போ வந்துடும். இந்த பதிவு பார்த்து அடுத்த நிமிஷம் பிள்ளையார் எங்கேயாவது காட்சி கொடுத்துருவார். கன்ஃபார்ம் பண்ணுங்க, கவுளி அடிக்கும், உத்தரவு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். பிள்ளையார் தான் இப்போதைக்கு தேவை. ஏன்னா இப்போதைக்கு இந்த காது இருக்குது பார்த்தீங்களா, தோப்புக்காரன்னு போடும், நல்ல ஞாபக சக்தி வரும். தோப்புக்காரனை போடுங்க பிள்ளையார்கிட்ட, ஒரு எட்டு டைம் எட்டு தடவை போடுங்க, ஞாபக சக்தி வரும். நல்ல ஞாபக சக்தி வந்து என்ன பண்ணுவோம்னா திடமாக திடமாக நம்ம ஐடியா பண்ணி சக்ஸஸ் பண்ணுவோம். ஸோ பிள்ளையார் உங்களை காப்பாற்ற போகிறார். உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் பாதை தவறி என்னடா பண்ண போகிறோம்னு நினச்ச உங்களுக்கு ஒரு புதிய பாதையை ஆண்டவன் காட்டி கொடுக்க போகிறார். டெய்லி பிள்ளையாருக்கு நினச்சி எட்டு நிமிஷத்தை ஒதுக்கிட்டு நீங்கள் நினைக்கிற விஷயத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்க போகுது. நம்புங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுதுங்கிற புதிய நிகழ்ச்சி மூலமாக இன்னும் ஒரு பதினாலு நாள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வீக்கில் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலனோடு அருள்வாக்கோடு சந்திக்கிறேன். என்னுடைய அருள்வாக்குக்கு காத்திருங்க நண்பர்களே. இந்த எந்த உடன்பிறப்பு என்றைக்கும் உங்களை விட்டு போக மாட்டேன். இந்த உடன்பிறப்பு உங்களுக்காக நல்ல விஷயங்களை பிரார்த்தனை பண்ணுறேன். நிச்சயமாக உங்கள் மனசில் இருக்கிற ஆசைகள் சீக்கிரமாக நிறைவேறும். பிள்ளையாரப்ப நடத்தி நிறைவேற்றி கொடுப்பார். நம்புங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.